வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த புகைப்பிடிக்கும் பழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாக வந்து இந்த மனிதன் நாகரிகம் வளர்ந்ததுன்னு சொல்லி சொல்கிறோம்ல, அந்த நாகரிகம்னு சொல்லி எதை நினைக்கிறோம்னா புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறது, அதை பயன்படுத்துறதுங்கிறத ஒரு நாகரிகமாக நினைத்து கொண்டிருக்கின்ற காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால தான் இப்போ எல்லோரும் பருத்தியில் வந்து ஆடை அணிந்து கொண்டிருந்த பொழுது டெரின்னு சொல்லி ஒன்று வந்தது. ரொம்ப சீப்பாக இருந்தது, விலை கம்மியாக இருந்தது, ரொம்ப நாளைக்கு இருக்கும்னு நினச்சி டெரின் அதுக்கப்புறம் டெரிகாட்டுன்னு சொல்லுவாங்க, மிக்ஸ் பண்ணி இது பண்ணுறதுலாம். ஆனால் அதுக்கப்புறம் தான் அவங்க கண்டுபிடிச்சாங்க, அது ரொம்ப மேசிவாக பயன்படுத்துறதுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்க, இல்லை இந்த டெரின் வந்து வியர்வையை வந்து உறிஞ்சாது, இது வந்து இயற்கையாக இருக்கின்ற பருத்தி அளவுக்கு இதனுடைய மேம்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி தான் பல விஷயங்கள். இந்த பிளாஸ்டிக்கை கண்டுபிடிச்ச போது எல்லாரும் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்னு போயிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் எவ்வளோ தூரத்துக்கு தீங்கு விளைவிக்கிறது சுற்றுப்புற சூழலுக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. இதே மாதிரி இந்த புகைப்பிடிப்புக்கு அடிப்படை வந்து என்ன, நிக்கோட்டின் இருக்குது அதில். அதுக்கு அடிப்படை வந்து உங்கள் இதில் வந்து கிராமத்தில் புகையிலை இருக்குது, அந்த புகையிலை தான் இது எல்லாத்துக்கும் அடிப்படை. அப்போ இந்த புகையிலையிலிருந்து தான் புகைப்பிடிக்கும் வழக்கம் வந்தது. சிகரெட்டு, சுருட்டு, பீடி இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ இதனுடைய தீங்குகள் வந்து உணரப்பட்டன. நான் சுற்றுப்புறச் சூழல் துறை அமைச்சரகத்தில் இணைச் செயலாளராக இருந்த பொழுது இதனுடைய தீங்குகள் வந்து இந்தியாவில் பூரணமாக உணரப்பட்டது. கேன்சர் வர்றதுக்கு காரணம் இதுதான், சீக்கிரமாக வந்து பல நோய்கள் வர்றதுக்கு காரணம், அதுக்கப்புறம் வந்து உடல் உபாதைகள் சின்ன வயசில், இந்த மாதிரி நிறைய நாங்கள் வந்து அந்த மெடிக்கல் ப்ராக்டிஷனர் இவங்ககிட்டலாம் சொல்லி ஒரு லிஸ்ட்டே போட்டோம். போட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வந்து தடுத்து நிப்பாட்டணும். இப்போ சினிமா தியேட்டர்லாம் வந்து புகைப்பிடிக்காதேன்னு போட்டுருவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இதில் வந்து பொது இடங்களில், இப்போ பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாங்க, ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறாங்க, இங்கெல்லாம் வந்து புகைப்பிடிக்கிற பழக்கம் இருந்துக்கிட்டு இருந்தது. அப்போ இதை சட்டப்பூர்வமாக தடுத்தால் ஒழிய இந்த புகைப்பிடிக்கிற பழக்கம் தொடரும். ஏன்னா அந்த பேசிவ் ஸ்மோக்கர்ஸ்ன்னு சொல்கிறோம். நான் புகைப்பிடிக்கிறேன்னா என் பக்கத்தில் நிற்கிற இன்னொருத்தருக்கு அந்த புகை வந்து போகுது, நுரையீரலுக்குள்ளே போகுது. அவர் எந்த தப்பும் பண்ணாமல் இருக்கும்போது அவரும் பாதிக்கப்படுறார். அதனால வந்து இந்த மாதிரியான ஆட்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு அரசு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. அந்த அரசு உத்தரவு தான் smoking in public places is an offence அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சு, அதுக்கு இவ்வளவு அபராதம் உண்டு, கைது செய்யப்படலாம் அப்படின்லாம் வந்து நீ ஒரு பெருசாக எழுதி அந்த உத்தரவு வந்து பிறப்பிக்க 2008 நினைக்கிறேன். நான் நேரம் வந்து இணைச்ச என்னுடைய கையெழுத்தில் தான் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதுங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஏன்னா நாட்டு மக்களுக்கு நன்மை தரக்கூடிய ஓர் உத்தரவு, அந்த உத்தரவை கையெழுத்திடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து அதை நோட்டீஸ் போர்டில் போட்டிருப்பாங்க, smoking in public places is prohibited அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஆர்டர்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம இன்னும் சுற்றுப்புறச் சூழலை பாதுகாக்கிறதுக்கு எவ்வளவோ தூரம் போகணும். ஆனால் மிக நீண்ட நெடிய பயணம் கூட முதல் அடியிலிருந்து தான் துவங்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப்பாக நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொல்கிறதுல வந்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோருமே அதை பின்பற்ற வேண்டும். நம் உடல்நலக்கேடு என்பதே தவறானது. நம்மால் பிறருக்கு உடல்நலக்கேடு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் நாம் விழிப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று சொல்லி முடிக்கின்றேன். வணக்கம்.